இதில் தைலம் மாத்திரையெல்லாம் செய்கிறாங்களாம், ஏதோ புக்கில் படித்த ஞாபகம். வீட்டு பக்கத்தில் விளையிறதை எடுத்து துவையல் செஞ்சு சாப்பிட்டாவே போதும், ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. பட் அதெல்லாம் விட்டதால தான் இப்போ தைலமாகவும் மாத்திரையாகவும் மாறிக்கிட்டு இருக்கு. இதை அப்படியே சாப்பிட்டா ஒரு சிலருக்கு பிடிக்காது, தொண்டையெல்லாம் அரிக்கும். அதனால தான் நம்ம டேஸ்ட்டாக, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக பிரண்டை தொக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு நம்ம பிரண்டை தொக்கு வேணும்னா கீழே ப்ரைஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள், விவரமாக டிஎம் பண்ணுறோம். அந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க வெப்சைட் அல்லது வாட்ஸ்அப் நம்மளை கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். பிரண்டை பசியை தூண்டுறதுக்கு, கைகால் வலி, மூட்டு வலி எல்லாம் போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். உடஞ்ச எலும்பையே ஒட்ட வைக்கிற தன்மை இந்த பிரண்டையில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இளம் பிரண்டையாக எடுத்துகிட்டு வந்து நாட்டு பூண்டோட நல்ல மரச்செக்கு நல்லெண்ணெயில் வதக்கி ஒரு மிக்சி ஜாரில் சேர்க்கிறேன். சுத்தம் பண்ண புளி, மிளகாய் எல்லாத்தையுமே நிறைய மரச்செக்கு நல்லெண்ணெய் பயன்படுத்தி வதக்கி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்திருக்கோம். இது கூட வெந்தயம், கடுகு, பெருங்காயம், உப்பு, நல்லெண்ணெய்லாம் சேர்த்து நம்ம பிரண்டை தொக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எங்ககிட்ட தான் வாங்கணும்னு நான் சொல்லலை, உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சா நீங்களே ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெஷ்ஷாகலாம் கிடைக்கல, டேஸ்ட்டாகவும் பண்ண தெரியலன்னு நினைக்கிறவங்க மட்டும் Papa's Kitchen ஆர்டர் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.